அம்மா ஆத்துல குளிக்க போனாங்க, உன்ன ஆளை காணுமே, என்ன பண்ணிக்கிறாங்க? ஓ என்னம்மா இங்க தங்குறான்? ஆத்துல அடிச்சு போதா? ஐயோ நான் அப்பயா சொன்ன அந்த பக்கம் போகாதுன்னு சொன்ன, போயிட்டாமா போயிட்டாமா. நான் என்ன பண்ணுவேன்? உன்னை ஆத்துல அடிச்சும் போது என்னால காப்பாற்ற முடியாதம்மா. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு நீச்சல் வேற தெரியாது. ஐயோ ஆண்டவா, நான் என்ன பண்ணு? யார் போய் கூப்பிடுவேன்? ஐயோ காப்பாத்த யாருன்னா வாங்கல, காப்பாத்த யாருன்னா வாங்கல, யார் வரலையா தெய்வமே, யாருன்னா அனுப்புடா, காப்பாத்த யாருன்னா அனுப்புடா தெய்வமே.
அவனுக்கு
தெய்வமே முருகா கந்தா கடம்பா கொஞ்சாமி காதிகாயா, ஐயோ மாரியாத்தா காளியாத்தா சுழியாத்தா, வாடா வாடா தெய்வமே வாடா, நல்ல நேரத்துல வந்துட்டு வாப்பா வாப்பா.
யாரு? கோவிச்சாமியா? என்ன என்ன
எங்க இளவரசமா ஆத்துல அடிச்சும் போதுப்பா நீ தம்பா காப்பி ஆத்தணும்.
காப்பி இல்லப்பா, டீ ஆத்துறேன்.
ஐயோ நீ எதனா ஒண்ணு ஆத்துப்பா, எங்க இளவரசமா ஆத்துல அடிச்சும் போது ப்ளீஸ்.
உன்னுடைய இளவரசி அம்மாவா?
I mean tell me come on.
டேய், வயசானவங்க எங்கன்னா சாவட்டும் விடு.
டேய் வயசானுங்களா அறியாது பொண்ணுட்டான வயசானுங்க சொல்றான்.
இளவரசி அம்மா என்று சொன்னாயே.
ஐயோ இளவரசி தான் அம்மான்னு நான் சொன்னேன்.
ஓ,
இளவரசமா ஆத்துல அடிச்சும் போதுப்பா ப்ளீஸ் காப்பாத்துப்பா.
ஏன் நீ ஆம்பளை தானே காப்பாற்ற வேண்டியதானே?
ஐயோ என்னால காப்பாத்த முடியாதுப்பா, எனக்கு உள் நீச்சல் தான் தெரியும், வெளி நீச்சல் தெரியாது.
ஏன் எதுக்கு? அது என்னப்பா உள் நீச்சல் வெளி நீச்சல்?
உள்ள போனா வெளியே வர மாட்டேன், அதான் உள் நீச்சல்.
ஆ
எனக்கு நீச்சல் தெரியாது, அதான் மாத்தி சொன்னேன்.
சரி,
ப்ளீஸ் எப்படின்னா நீ காப்பாத்துப்பா.
உன்னுடைய இளவரசி வேணாம் வேணாம், காலை வராத.
உன் காலை பிடித்து, இல்லை உன் காலை பிடித்து பிடிக்கணும் பாத்துக்கிறியா?
பிடித்து உன் இளவரசி அம்மா காப்பாத்துறேன். ஆனா எனக்கு பசிக்குதே, சாப்பாடு பண்ணணும்.
பசிக்குதா? சாப்பாடா? சாப்பாடு தானே, நான் கர்ணம் பரம்பரை, உனக்கு சாப்பாடு போட காப்பாத்துறான் காப்பாத்துறான்.
அப்படி என்றால் ஆபத்துக்கு பாவம் இல்லை.
ஆ
இப்போதே செல்கிறேன், உன்னுடைய இளவரசி அம்மா காப்பாத்துறேன். வரேன்.
இதா ஆம்பளையா இருந்தா காப்பாற்ற மாட்டான், நீ காப்பாத்திக்கிறான் போடுவான். பொம்பளையா இருக்கோ ஓட்டான் பாரு. இந்த பசங்க உசாராக்கிறாங்க, பொம்பளை வந்தா காப்பாத்திடுறானுங்க. அவன் தூக்கிடுவான், அவன் தூக்கிடுவான். ஆமாவா? ஐயோ உட்கார் வைடா, உட்கார் வைடா, உட்கார் வைடா. ஏய் என்னடா சொன்னா? என்ன சொன்ன உங்ககிட்ட? என்னடா சொன்னா? என்னடா சொன்ன உங்ககிட்ட?
என்னடா முதல்ல
டேய் வச்சாங்க. டேய் என்னடா சொன்ன உங்ககிட்ட? என்னடா சொன்ன உங்ககிட்ட? என்னடா சொன்னா? கால என்ன சொன்னா?
டேய் முதல்ல என்ன சொன்ன?
என்ன சொன்னா?
என் இளவரசி அம்மா ஆத்துல வீழ்ந்து விட்டார்கள், உயிருக்கு போராடுகிறாங்க, போய் காப்பாத்துனேன், காப்பாத்திட்டேன்.
ஆமா ஆ ஆமா. டேய் என்னடா காப்பாத்துனீங்க?
என்ன
காப்பாத்தினா நீ கட்டி பிடிச்சி தூக்கின்னு வராடா.
எப்படி காப்பாத்துவது?
ஏய் ஒரு ஆத்துல ஒருத்தர் ராஜ்யமான எப்படி காப்பாத்து தெரியுமா?
எப்படியா?
கட்டிலாம் முடிக்க கூடாது, முடி பிடிச்சி இழுத்துன்னு வரணும்.
ஆ முடி பிடிச்சா
ஆ முடி போச்சுன்னா ஜவுரி வாங்கி நான் தரணும், உனக்கே நான் அந்த கதை.
அட பாவி, உயிர் போயிண்டா.
போனா போய் மாட்டேன், போடா நீ போடா.
ஏய் இப்ப போறேன், மீண்டும் என் காலை பிடிக்க மாட்டியா?
ஆ நான் உன் காலை என்ன பிடிக்கிறேன், நான் உன் காலை முடியுமான்னு போடா.
ஒரு நேரத்துல கெஞ்சுவேன் என்ன, அப்ப சொல்றேன்.
நான் யாரு உன்ன? டேய் போடா, அதான் உக்கால போடா.
டேய் போனா போற போட, ஏய் போடா.
டேய் டேய் போடா, மக்கால போய் வந்துட்டாங்க காப்பாத்துறதுக்கு. அவன் என்ன பண்ணி ஏமாந்தா கட்டி பிடிச்சி தூக்கி விட்டு போடுவாங்க. மக்கால போயிட்டு மா நீ வாமா, நான் நான் சொன்னா அப்படியே அந்த பக்கம் போகாத மாதிரி போய் குளிச்சுட்டு ஏமா என்ன இது பண்றான் என்ன கண்ணு ஐயோ என்ன மயக்கத்தில் இருக்கிறாங்க? ஐயோ வெயில் ஊப்பி போய்க்குதே, நான் என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே நான் யாரும் இது போல காப்பாத்துனது கிடையாது, என்ன பண்றதுன்னு வேற எனக்கு தெரியலையா? அவனை வேற திட்டி அமிச்சிட்டேன், இங்க யாருமே கிடையாது, நான் என்ன பண்ணுவேன்? தெய்வமே, யாருன்னா மறுபடியும் அனுப்புடா. ஐயோ ஐயோ என் தெய்வமே வந்து
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி.
கவிதை வாங்கிறது கவிதை வாங்காண்டா, மேய்ச்சி சம்பாதிக்கலாம். தெய்வமே தெய்வமே, அந்த அன்பு தாய்க்கு பிறந்த மகனா நீ.
என்ன சொல்லு?
ஐயோ தெய்வமே, மறுபடியும் ஒரு சின்ன உதவி பிளீஸ்.
ம், மீண்டும் உதவி.
நான் முதல்ல திட்டுன்னு கோசிக்கினியா?
இல்ல இல்ல, அதை விட்டுட்டேன்.
நான் ஏன் திட்டுன்னு தெரியுமா?
ஆ,
உனக்கு கோவம் வருதா இல்லையான்னு பார்த்தேன். நல்ல பையன்டா நீ, கோவமே வரமாட்டா உனக்கு.
நல்ல பெயினா.
நீ நல்ல சூப்பர்ரா, நீ என்ன பண்ணா தப்புனுக்குறான். சரி என்ன தெரியல இலவசம்மா இந்த மாய்க்கு திளைக்கிறாங்க, என்ன கொஞ்சம் ஏபி பிளீஸ்.
ம், ஆ, தள்ளி நின்று பேசு. அது என்ன ஒட்டிக்கிறா?
தள்ளி நின்னா கீழே விழுந்துருவ, பரவாயில்லையா?
இளவரசி அம்மா
மயக்கத்தில் இருக்கிறாங்க, வெயிலாம் உப்பி போய்க்குது, என்னன்னு தெரியல.
மயக்கம் ஏன் என்றா?
ஏன்னான்ற அங்க வந்து பார்த்துட்டு நீ எதுன்னா சொல்லுப்பா, அதை பார்த்துட்டு வந்து சொல்லுப்பா ப்ளீஸ்.
ஏய் உங்ககிட்ட சொல்றேன்டா,
அப்படி அந்த பக்கம் போய் அப்படி நின்று பார்ப்பா, என்னன்னு தெரியலப்பா. என்னப்பா யார் யாருன்னு பார்த்துங்கிறா?
விடு. ஏய் வா இப்படி.
ஆ ஆ வந்துட்டுங்க.
இப்போது உங்க இளவரசி அம்மா தெரியுமா, ஆத்திர வீடுகள்ல தண்ணி குடிச்சிட்டு,
என்ன? ஆ ஏய் என்னதா தண்ணி அடிச்சுக்கிறாங்களா? என்னப்பா தண்ணி அடிச்சுக்கிறாங்க? Oh my God, oh my God.
அடா பாவி பாவி,
பாரின் போய் வர சொல்ல தெரியும் இவங்க சரக்கு அடிப்பாங்கன்னு.
தண்ணி அடிப்ப. ஐயோ
எங்கிட்ட சொல்லியிருந்தா பாரின் சரக்கு ஏற்க அடிப்பேன், லோக்கல் சரக்கு அடிச்சுக்கிறாப்பா, லோக்கல் சரக்கு. ஏன்டா அவங்க சரக்கு குடிச்சாங்க உனக்கு அப்புறம் தெரியும்?
அடா பாவி, தண்ணி என்றால் அது இல்ல.
ஆ ஆ
டேய் தண்ணி வயிறு ஃபுல்லா குடிச்சு, தாகத்துக்கு தண்ணி.
ஓ பச்சை ஆ தண்ணி குடிச்சுக்கிறாங்களா?
ஆத்தில வீடாங்கல்ல ஆ தண்ணி. இப்ப அந்த தண்ணி வெளியெடுத்தாதான்.
பேரு இல்ல தண்ணி குடிச்சு புல்லாக்குதா? ஆனா பாய்ங்களா, இதான் ஆத்தல அப்பப்போ தண்ணி வர மாட்டேங்குது போலுக்குது. ஏன்னா வீந்து சாவலாம் தண்ணி குடிச்சிட்டு குடிச்சு செத்துட்டாங்க போலுக்குது. அதான் தண்ணி காலியாகுது ஓ நேரத்துல. சரி அந்த தண்ணி எப்படி எடுக்குதுப்பா?
ஏய் அந்த தண்ணியை வெளியெடுத்தாதான் உன்னுடைய இளவரசியம்மா காப்பாற்ற முடியும்.
அது கொஞ்சம் ஆ ஐயா விளக்கமா சொல்றேன், தண்ணி கொஞ்சம் எடுப்பா ப்ளீஸ் பாப்பா.
நீ அந்த பக்கம் திரும்ப பார்க்க கூடாது.
ஆ டேய் நானா நீ ஏறா. ஏய் என்னடா அங்க போய் இப்படிங்கிறா?
ஒரு வீரம்
டேய் இதான் சொல்லிட்டு நல்லா அழிச்சிட்டு போடலான்னு பாக்குறியா? நிறைய பேர் பாத்துக்கிண்டா நானு.
போடா சாவட்டும் போடா.
டேய் ஏதாதா ப்ளீஸ் ப்ளீஸ், ஏன் தண்ணி எடுக்கணும்டா.
அப்படின்னா ஆ என்ன
நான் சொல்ற மாதிரி செய்டா. நீ நேரா வந்து மார்க்கெட்டுக்கு போயிடு.
மார்க்கெட்டுக்கு?
ஆ சுகுணா மோட்டர் ஒன்று வாங்கிக்கோ, ஒரு பைப் ஒன்று வாங்கிக்கோ, மோட்டரில் ஒரு சொரு, அம்மா வாயில் ஒரு சொரு, கரண்ட் லைன் எடுத்து சுவிட்ச் தட்டி விட்டு தண்ணி வந்து வெளியே என்ன
ஆ ஆ ஆ ஆ ஆ அடா மடையா மடையா, நான் போய் வருவதற்குள் அம்மா உயிரோடு இருப்பாங்களா? இறந்து விடுவார்கள்.
ஏ ஒன்றும் ஸ்வைட்டர்.
இறந்து விடுவார்கள்.
ஓ இவன் ஸ்வைட்டர் பழகுதுப்பா, இப்பதான் தெரியுது ஸ்வைட்டராமா அப்படி ஆளு. சரி பரவாயில்ல, ஸ்வைட்ல ஸ்வைட்ல இங்கே எடுக்க கேட்டப்பா, இங்கே போய் எடு ஸ்வைட்ல.
இருக்குமா? அங்கதான்.
டேய் டேய் இளவரசம்மாடா பார்த்து கொஞ்சம் அழுத்துறா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை, உயிர் போயிட்டா பாவி.
சொைட்டு சொைட்டு போடுறா. நான் திரும்பி நின்னுக்கிறேன். ஐயோ சொைட்டில் கை வைக்கிறானே. அட்டப்பா இவ்வளோ தனியா தண்ணி வந்துச்சு. போடா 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 போடா. ஐயோ ஐயோ
என்ன இது? நான் ஆத்துல தானே விழுந்தேன். இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்? என்னை யாரு காப்பாத்திருப்பாங்க?
அம்மா, யாரப்பா, யார் உன்னை காப்பாத்த போகிறான்? இந்த கடமை வீரன்தான். ஆனா அவனான்னு சொன்ன போய் குத்திட்டேப்பா. உன் ஆத்தில அடித்து கொண்டு போனது பார்த்தேன் இரு கண்களால். உடம்பை படகாக்கினேன், கையை துடுப்பாக்கினேன், அடித்தேன் டை. அங்க ஒரு சுயல் ஒன்று வந்தது என்று ஊதினேன், அப்பால் போய்விட்டது. உன்னை லபாக்கண்டு தூக்கினேன், படாக்கண்டு போட்டு. அம்மா, என் உயிரை பணை வைத்து வேலை செய்திருக்கிறேன். உங்க அப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் கூட்டி கொடு சொல்லு.
கூட்டி கொடுக்குறதா? ஏண்டா என் உயிரே காப்பாத்திருக்கிற பணம் என்னடா பணம்? நீ எதை கேட்டாலும் நான் தருவேன். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்ற, மூஞ்சி மட்டும் ஈரமாக்குது, துணியெல்லாம் ஈரமா இல்லையே.
ஆமா ஆமா நானா அவா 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 அது ஆ உன்னை ஆத்துல இருந்து கட்டி பிடிச்சி தூக்கின்னு வந்தேன்ல, உன் உடம்பு சூடு, என் உடம்பு சூடு, சூடு சூடு துணி காஞ்சிச்சு.
அப்ப ஏன் துணியா காயில?
ஆமா ஐயோ உன் உடம்பு சீதளமா இருக்கும், அதனால காயல.
ஓஹோ அப்படியா?
அதே தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி, அரண்மனை போலாமா?
சரி, எப்படியோ உயிரை காப்பாத்தணும்ல,
வரலாம் போ போலாமா அரண்மனைக்கு?
போலாம்.
வராண்டா வரலாண்டா, போலாமாமா? வா போலாம் வா போலாம். அடே
யாரு
ஏ போடா போடா. வரான் மறுபடியும் வரான். ஐயோ வந்து ஒரு மாதிரி பாக்குறேன்னு ஸ்வைட்ல
யாரு இவரு?
டேய்,
புண்டாத்தீனி
கொண்டா தெரியா?
யாரா
என்ன ஒண்ணு காலம்.
ஐயா உனக்கு என்ன வேணும்?
உன் உயிரை காப்பாற்றிய
அவன் கேட்டது மட்டும் பதில் சொல்லு. என்ன?
உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கு ஒன்றும் இல்லை.
டேய், அவங்க என்ன கேட்டாங்க? என்ன ஒண்ணு கேட்டாங்க?
சாப்பாடு.
ஆ பாத்தியா, இதே தான் வந்து கேட்டுக்க நான் புண்டாத்தின்னு. ஆனா தான் பேர் புண்டாத்தி.
சாப்பாடு தானா?
ஏய், படித்திருக்கிறேன், வேலை கிடைக்கவில்லை, பசி, கொடுமை, என்ன செய்வது?
ஸ்வைட்டு ஸ்வைட்டாண்டா ஸ்வைட்டாண்டா கால் வை போடா.
இருங்க, வாங்க இங்க. என் உயிரை காப்பாத்துனீங்கல்ல?
யார் யார் என்ன மின்னுதா? ஏய் அப்பா, அரண்மனை போலாம் வாமா, நீ கோயம்பேடு போட்டு வாமா.
சரி வேடா போலாம்.
என்ன கூப்பிடுறாங்க? என்னடா சொல்ல வராங்க?
ஆமா, ஏன் அவர் இங்கே நிக்கிறாரு?
இளவரசி அம்மா, உன் உயிரை நான் தான் காப்
ஏய் ஏய் ஏய்
என்ன
அவன் என்ன சொல்ல வரான் தெரியல.
ஏங்க நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, என்னன்னு சொல்லுங்களேன்.
நீ ஆற்றிலே விழுந்து விட்ட.
உக்காந்து பேசுறா, உக்காந்து பேசுறா, உக்காரா.
என்னங்க என்னமோ ஆறு ஆறுன்றாரு, என்னன்னு சொல்ல.
அது ஆறுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டான், நான் குளம் இருக்குன்னு சொன்னேன். அதான் கேட்டுக்கிறான், வேற ஒன்றும் இல்லை, மீன் பிடி போறேன்.
வாங்க, ஏங்க பயப்படுறீங்க?
அன்று வந்து என் காலை பிடி.
ஏங்க அலறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
அவன் உள்ளூஸ் மாதிரி பண்ணி சொயிட்டில் போலுக்குது அவன்.
இளவரசி, இளவரசி, நீ ஆற்றிலே விழுந்து விட்டாய்.
ஐயா தைரியமா சொல்லுங்க. ஆ ஆ ஆ
இவன் ஓடி வந்தான். நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், என் இளவரசி அம்மா காப்பாத்துங்க, என் காலை புடிச்சான்.
ஐயோ
கேட்டு பாரு. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, காப்பாற்றி விட்டேன். நான் தான் உன்னை காப்பாற்றினேன்.
அட பாவி, ஒரு பலுகுண்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஊதி ஊதி பெருசாகி மேலே பருவத்தில் ஊசியில் குத்திட்டாடா.
மாட்டையா மாட்டையா.
ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் எக்ஸ்ட்ரா வரும் அது போச்சா. சரி விடு.
அட பாவி, அவர் தானே காப்பாத்தினாரு, நீ காப்பாத்தின ஏன்டா போய் சொன்ன?
என்ன? ஆமா மோ, அவன் காப்பாத்துறேன்னு சொன்னா நீ என்ன திட்டுன்னு சொல்லிட்டா நான் காப்பாத்துன்னு சொன்னேன். இல்லை நானே காப்பாத்தி இருப்பேன்.
ம் ஆ
எங்க அப்பனால் தான் நான் காப்பாத்தல.
ஏன் உங்க ஒப்பனை கொடுக்கண்ணா?
ஒரு அண்ணாவுக்கு ஒரு கட்டலை, அதனால என் நீச்சல் கற்றுக் கொடுக்கல.
அட பாவி.
நான் வேற ஒன்றும் இல்லை, நான் காப்பாற்றிட்டு நான்.
ஆ ஆ
ஆ சரி பரவாயில்ல இருட்டான், ஆறு மணி போகலாம் அவங்க.
ஏண்டா அவர் என்னை காப்பாத்தினாரு இல்ல, அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன் என்ன?
ஆ ஆமா. ஆ நன்றியா?
ஆமா
ஆஹா சொல்லு சொல்லு. நன்றி நன்றென்று சொல்வது அன்றென்று இன்றே சொல்லு, வா போகலாம். அவன் என்ன என்ன கேட்குறான், என்னடா கேட்குறான்? டேய் வாடா, என்ன வேணும் உனக்கு?
சாப்பாடு
சாப்பாடு. அதை நினச்சா பிச்சு அப்படி இப்படி நீங்கிறியா? சாப்பாடு தானே?
பசிக்குது.
சரி இரு, நான் தான் சொல்லிட்டு போகிறேனுங்க. வா, ரெண்டு பேர் போய்க்கிறாங்க. எங்கன்னு கேளாம்.
எங்க
நிலம் வாங்க, நிலம் வாங்கி சேடை ஓட்டி நாற்று விட்டு நாற்று நட்டு அரைப்பார்த்து கட்டாச்சு அவிச்சு குத்தி சோறாக்கி எடுத்துன்னு வருவாங்க.
நிலமா எனக்கு?
ஆமாம், அது வரைக்கும் உயிரோடு இருந்தால் துண்ணு, இல்லைன்னா போ.
டேய், அவங்க வர வரை என் உயிர் என் உடம்பில் இருக்குமா?
அதை தான் முதல்ல சொல்லிட்டு நான் இந்த உயிரில் நான் போடாது உக்கால் ஓய் போடா அப்பால.
அட பாவி. டேய்,
ஏய் என்ன உங்கால தச்சு விடுவான். ஆ ஏ என்ன மூக்க மூ சளி வருதா என்ன? என்ன மூக்கு சிந்தி பிடி அடிக்கிறான்?
ஏ வாடா.
இல்லை மூக்கு சிந்தி பிடி அடிக்கிறான் அவன். அவங்க இப்படித்தான் சிந்துவாங்க, பிடி அடிக்கிறான் ஆளு. சரி பரவாயில்ல, ஆ சொல்லிட்டு வா.
சரி நான் நன்றி சொல்லிட்டு வரேன் என்ன?
ஆ ஆ நான் என்ன பண்ண போகணுமா?
ஆ நீ போ. ஆமா
ஏன் நன்றி எதுன்னு சொல்லக்கூடாதா?
நீ இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுடா.
நான் சரி என்ன திடீர்னு ஒரு மாதிரி பேசுகிறேன்.
ஆமா
சரி பரவாயில்ல பரவாயில்ல பேச, நான் வரட்டா போய் வரேன்.
இல்லடா, ம்
பத்திரமாவா? அவன் ஒரு மாதிரி அவனை சொல்லிட்டு போகிறான்.
நான் பாத்துக்கிறேன்டா.
ஓ சொல்லிட்டுமா இப்படி இப்படின்றான் ஆளு. ஆ ஏண்டா ஏன்னா கூல்ட்ரிங்க் சாலில் வேலை செஞ்ச இந்த பையங்கெல்லாம் போட்டு இப்படி ஆட்டுவாங்களே, அது வேலை செஞ்சாங்க.
ஏன் எதுக்கு நானா?
ஆ
நான் யார், எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியாது.
எப்பா இவர் மைசூர் மகாராஜா. டேய் போடா, ஆளை பார்த்தா என்ன என்னடா செய்யல தூக்குறா. டேய் ஒரு காக்கா நீ இடம் இல்லை போல இது சுத்தலா புதுசா போட்டுக்கிறான். போடா போல, எவுந்து எவுந்துரா அந்த ட்ரெஸ்ஸை எவுந்து எடுத்து மாட்டின்னு வந்துட்டான்.
ஏ போடா.
உழைத்து வாங்கியது.
டேய் போங்கடா போல.
ஐயா.